பல்லடம் அருகே இரண்டு வாலிபர்களுக்கு கத்திக்குத்து, போலீசார் விசாரணையால் பரபரப்பு. பல்லடம் அருகே ராயர்பாளையத்தில் இரண்டு இளைஞர்களை கத்தியால் தாக்கிவிட்டு மர்ம நபர்கள் தப்பி சென்றுவிட்டதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தொடர்ந்து அங்கு சென்ற போலீசார் இரத்த வெள்ளத்தில் கிடந்த இரண்டு வாலிபர்களை மீட்டு பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள பல்லடம் போலீசார் அந்த இளைஞர்கள் யார் என்பது குறித்தும், இளைஞர்களை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பி ஓடிய நபர்கள் யார் என்று குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் முன்விரோதம் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என விசாரணையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் பல்லடம் பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.